வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழ் மீதும் தமிழ் நாட்டின் மீதும் தமிழ் மக்களின் மீதும் முக்கியமாக தமிழ் அறிஞர்களின் மீதும் மிகுந்த பற்று வைத்திருந்தவர். அவர்களுக்காக ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்றால் அதை உதவியாக செய்யாமல் கடமையாக செய்ய வேண்டும் என்று கருதுவாராம். அப்படித்தான் ஒரு தமிழறிஞர் தன் மகளுக்காக மருத்துவக் கல்லூரியில் இடம் கேட்டு சிபாரிசு கேட்டு வந்தாராம். சிபாரிசு என்ற வார்த்தையே எம்ஜிஆர் அவர்களுக்கு பிடிக்காதாம். எதற்காக அவர்களுக்கு உதவியாக செய்ய வேண்டும், அதற்காக நான் சட்டம் இயற்றுகிறேன் என்று கூறி இயற்றினாராம். அது யாருக்காக, அந்த நிகழ்வு எப்போது நடந்தது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எம்ஜிஆர் நல்ல காரியங்களுக்கு நன்கொடை வழங்குவதிலும் சரி, நாட்டுக்கும் மொழிக்கும் உழைத்தவர்களின் குடும்பங்களுக்கு உதவுவதிலும் சரி முதல் ஆளாக நிற்பார். அப்படி உதவுவதில் அரசு நடைமுறைகளால் தாமதமோ விதிமுறைகள் மீறலோ இல்லாமல் பார்த்து கொள்வார். வெள்ளையருக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த லோகமான்யா பால கங்காதர திலகருக்கு புனேயில் வெண்கலச் சிலை வைக்க மகாராஷ்டிரா அரசு முடிவு செய்தது. தேசிய தலைவரான திலகரின் சிலை நிறுவ மற்ற மாநிலங்களின் பங்களிப்பும் இருக்க விரும்பி எல்லா மாநிலங்களிடமும் மகாராஷ்டிரா அரசு நிதி கோரியது. திலகரின் பேரன் அந்த மாநிலத்தின் சட்ட மேலவைத் தலைவராக இருந்தார். சிலை அமைக்க நிதி கோருவதற்காக அவர் தமிழகம் வந்தார். அப்போது தமிழக சட்ட மேலவைத் தலைவராக இருந்த ம பொ சிவஞானம் அவர்களுக்கு முன்கூட்டியே கடிதம் எழுதிவிட்டு குறிப்பிட்ட நாளில் வந்து அவரை சந்தித்தார். அன்று தமிழக சட்டப்பேரவை மற்றும் மேலவை கூட்டம் நடந்து கொண்டிருந்தது. மேலவைத் தலைவரான ம பொ சிவஞானம் அவர்களின் அறையில் அவரை சந்தித்த திலகரின் பேரன் முதல்வர் எம்ஜிஆரை சந்திக்க விருப்பம் தெரிவித்தார். அதை அறிந்து பேரவை நடவடிக்கைகளில் பங்கு கொண்டிருந்த முதல்வர் எம்ஜிஆரும் மபொசியின் அறைக்கு வந்துவிட்டார். திலகருக்கு சிலை அமைக்கப்பட இருப்பதையும் தமது வருகைக்கான நோக்கத்தையும் அவரிடம் திலகரின் பேரன் தெரிவித்தார். உடனே தனது செயலாளரை அழைத்த எம்ஜிஆர் அவரது காதில் ஏதோ சொன்னார். செயலாளர் வெளியே சென்று முதல்வரின் அறையிலிருந்து காசோலை புத்தகத்தை கொண்டு வந்தார். காசோலையில் ரூபாய் ஐம்பதாயிரம் தொகையை எழுதி கையெழுத்திட்டு திலகர் சிலை அமைக்க இது என் நன்கொடை என்று கூறி திலகரின் பேரனிடம் கொடுத்தார் எம்ஜிஆர் அவர்கள். இவ்வளவு பெரிய தொகையை அதுவும் முதல்வர் தனிப்பட்ட முறையில் தருவார் என்று எதிர்பார்க்காத திலகரின் பேரன் அவருக்கு மகிழ்ச்சியுடன் நன்றி கூறினார். காசோலையை பெற்றுக்கொண்ட அவருக்கு மனதில் ஒரு சந்தேகம். அரசிடம் இருந்துதான் பணத்தை எதிர்பார்த்தேன், நீங்கள் சொந்த பணத்தில் இருந்தே கொடுத்து விட்டீர்களே என்று எம்ஜிஆரிடம் கேட்டார். அரசு மூலம் கொடுக்காமல் நீங்களே கொடுத்தது ஏன் என்ற அவரது சந்தேகம் அந்த கேள்வியில் தொங்கி நின்றது. அது எம்ஜிஆருக்கு புரியாமல் போய்விடுமா? அரசாங்க நிதியில் இருந்து கொடுப்பதென்றால் நான் எழுதும் கடிதம் முறைப்படி ஒவ்வொரு துறையாகச் சென்று ஒப்புதல் பெற்று பணம் கிடைக்க மாதக்கணக்கில் ஆகும்.
அதை தவிர்க்கவே என் சொந்த பணத்தை கொடுத்தேன். மேலும் திலகரின் சிலை அமைய நானே நன்கொடை வழங்குவதில் எனக்கு மகிழ்ச்சி என்று புன்முறுவலுடன் எம்ஜிஆர் சொல்ல, நடைமுறைக்கேற்ப முடிவெடுக்கும் அவரது திறனையும் தேசப்பற்றையும் கண்டு மெய்சிலிர்த்து போனார் திலகரின் பேரன். தமிழக அமைச்சராகவும் சட்டப்பேரவை தலைவராகவும் இருந்த க ராசாராமுக்கு வேண்டிய தமிழ் பேராசிரியர் க திருநாவுக்கரசு திருக்குறள் சம்பந்தமான ஆய்வு நூல்களை எழுதியவர். திருக்குறள் ஆராய்ச்சி தொடர்பாக படித்தும் எழுதியும் திருநாவுக்கரசருக்கு கண் பார்வையை மங்கிவிட்டது. ஒரு நாள் அவர் ராசாராமை சந்தித்து, எனது மகள் மருத்துவக் கல்லூரியில் சேர விரும்புகிறாள், ஆனால் தேவையான மதிப்பெண்களை விட ஒன்றிரண்டு குறைவாக உள்ளது. என் மகளுக்கு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைக்க முதல்வரிடம் கூறி ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதை முதல்வர் எம்ஜிஆரின் கவனத்துக்கு ராஜாராம் கொண்டு சென்றார். திருநாவுக்கரசு எழுதிய நூல்களையும் முதல்வரிடம் அளித்தார். ராஜாராம் கூறியதை அமைதியாக கேட்ட எம்ஜிஆர் தமிழுக்கு தொண்டு செய்தவரின் மகளுக்கு உதவ முடிவு செய்தார். அவர் மனதுக்குள் தீர்மானித்து விட்டாலும் உடனடியாக வெளியே சொல்லவில்லை. எம்ஜிஆர் மௌனமாக இருக்கவே எப்படியாவது அந்த மாணவிக்கு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைக்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார் ராஜாராம். அதற்கு செய்துவிடலாம் என்று எம்ஜிஆரிடம் இருந்து பதில் வந்தது. என்ன இவ்வளவு சாதாரணமாக சொல்கிறாரே, நமக்காக ஒப்புக்கு சொல்கிறாரோ என்ற எண்ணம் மேலிட, என்ன செய்ய போகிறீர்கள் என்று ராஜாராம் வினவினார். தமிழ் தொண்டு செய்த குடும்பங்களை சேர்ந்தவர்களுக்கு மருத்துவக் கல்லூரியில் இந்த ஆண்டு முதல் இரண்டு இடங்களை ஒதுக்கப்பட வேண்டும் என்ற புதிய விதிமுறையை உருவாக்கிவிட்டால் சரிதானே என்று புன்னகைத்தபடியே கேட்டார் எம்ஜிஆர். அசந்து போய் நின்று விட்டார் ராஜாராம் அவர்கள். எம்ஜிஆர் நினைத்திருந்தால் அந்த மாணவிக்கு மருத்துவக் கல்லூரியில் இடம் ஒதுக்க சிபாரிசு செய்திருக்கலாம். முதல்வரே சொல்லும் போது மாணவிக்கு இடம் கிடைக்காமல் போய்விடுமா? ஆனால் தனது அதிகாரத்தை எம்ஜிஆர் எப்போதுமே தவறாக பயன்படுத்தியதில்லை. மரபுகளையும் விதிகளையும் மீறாமல் அதே நேரம் அந்த மாணவிக்கு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைக்கவும் ஏற்பாடு செய்துவிட்டார். அந்த மாணவி மட்டுமின்றி தமிழ் தொண்டு செய்தவர்களின் குடும்பங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் எதிர்காலத்தில் பயனடையும் படியும் செய்துவிட்டார். தமிழறிஞர் திருநாவுக்கரசு எம்ஜிஆருக்கு நன்றி தெரிவித்து வாழ்த்தினார். எம்ஜிஆரின் பெருமைகளையும் அவரது பண்புகளையும் பாராட்டி இன்னொரு முக்கியமான தமிழறிஞரும் அவரை வாழ்த்தி குன்றனைய புகழ் கொண்ட குணக்குன்றே என்று தொடங்கி கவிதை எழுதியுள்ளார். அந்த கவிதையில் வென்றாரும் வெல்வாரும் எல்லா வகையில் என்னாலும் ஒளி வீசும் தன்மதியே என்று பாடியுள்ளார். தென்னாடு தென்னவரும் உள்ளவரை மன்னா உன் திருநாமம் துலங்க வேண்டும். உன்னாலே உயர்வடைந்த நான் என் போன்றோர் உள்ளங்கள் அதைக் கண்டு மகிழ வேண்டும் என்று அந்த தமிழறிஞர் வாழ்த்தியுள்ளார். அவர்தான் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள். எம்ஜிஆர் முதல்வராக இருந்தபோது மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் நூற்றாண்டு விழாவை அரசு சார்பில் சிறப்பாக கொண்டாடச் செய்தார். எம்ஜிஆரின் முயற்சியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் டெல்லியில் பாரதியார் சிலை அமைக்கப்பட்டது. அந்த சிலையை அப்போதைய பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் திறந்து வைத்தார். அவருடன் அப்போதைய துணை ஜனாதிபதி ஆர் வெங்கட்ராமன் அவர்களும் இருந்தார். எம்ஜிஆர் அவர்கள் எப்போதுமே தன்னுடைய அரசு பதவியை தவறாக பயன்படுத்தியதில்லை. தானும் சரி, தன் குடும்பத்தாரும் சரி, தன்னை சேர்ந்தவர்களும் சரி, அரசு பதவியை தவறாக பயன்படுத்தக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தார். அதனால்தான் எம்ஜிஆர் அவர்கள் முதன் முதலாக முதலமைச்சர் பதவி ஏற்ற உடனேயே தன் குடும்பத்தாரையும் தன் மனைவி குடும்பத்தாரையும் தன் அண்ணன் குடும்பத்தாரையும் ஒன்றாக அழைத்து, நான் முதலமைச்சர் ஆகிவிட்டேன், என் கடமையை சரியாக செய்ய வேண்டும், என்னுடைய பதவியை யாரும் தவறாக பயன்படுத்திவிடக் கூடாது, அப்படி யாராவது பயன்படுத்த நேரிட்டால் நான் விபரீதமான முடிவை எடுப்பேன், அதை உங்களால் தாங்க முடியாது என்று எச்சரிக்கை விடுத்தாராம். அந்த அளவுக்கு தனது பதவியை தவறாக பயன்படுத்தக்கூடாது என்று நினைப்பதில் எம்ஜிஆருக்கு நிகர் எம்ஜிஆர் மட்டும்தான்.